இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து இவர் எந்த துறையில் பரிமளிப்பார் என்று சொல்ல முடியுமா என்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக சொல்ல முடியும் என்பதுதான் அதற்கான தெளிவான பதில். சார், இன்னைக்கு லோகத்துல பார்த்தோம்னா 1.5 லட்சத்துக்கும் மேல தொழில்ங்கிறது இருக்கு. ஆனா இருக்கிற கிரகங்கள் என்னவோ 9 தான். இந்த 9 கிரகங்களுக்குள்ளாக எப்படி சார் இந்த 1.5 லட்ச தொழிலையும் அடக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னமும் தெளிவா சொல்லணும்னு சொன்னா 9 கிரகங்கள்னு எடுக்கிறத விட உண்மை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த 7 கிரகங்கள் தான் தீர்மானிக்கின்றன. யார் எந்த துறையிலே பணியாற்ற வேண்டும் என்பதை 7 கிரகங்கள், அந்த 7 கிரகங்களின் பெயரில்தான் நாம் வார நாட்களையே வைத்திருக்கிறோம் அல்லவா? அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி. இந்த 7 கிரகங்கள் தான் தீர்மானிக்கும். ராகு மற்றும் கேதுவினை நாம் நவகிரகங்களிலே சேர்த்திருந்தாலும் இந்த ராகு கேது என்ன வேலையை பார்க்கும் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, ஒரு வினை ஊக்கின்னு சொல்லுவா. அவர்கள் செய்கின்ற தொழிலிலே அவர்களை தூண்டி விடுகின்ற, அது நல்ல விதத்திலே இருக்கலாம், தீய விதத்திலே இருக்கலாம், அது அவர்கள் அமைந்த விதத்திலே இருக்கும், அவர்கள் அமர்ந்திருக்கின்ற அந்த சாரத்தினை பொறுத்திருக்கும். ஆக ராகு கேது என்பவர்களுக்கு தனியாக துறை என்பது இல்லாமல் அவர்கள் செய்கின்ற தொழிலை நல்ல விதமாக தூண்டுவதற்கு பயன்படுவார்கள்னு வச்சுக்கலாம். இந்த 7 கிரகங்கள் தான் தீர்மானிக்கும். ஆக இந்த உலகத்திலே 1.5 லட்சம் தொழில்கள் என்பது இருந்தாலும் அவை இந்த 7 கிரகங்களுக்குள்ளாக அடக்கம். ஆக மொத்தம் இந்த 7 தொழில்கள் தான் தீர்மானிக்கின்றன வச்சுக்கலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உதாரணத்திற்கு ஒவ்வொரு கிரகமாவே பார்த்துட்டு வந்துருமே. ஒரு சூரியன் என்பவர் அவருடைய ஜாதகத்திலே அந்த ஜீவனத்தை தீர்மானிக்கிறார்னு வச்சுக்கிட்டோம்னா, அதாவது அவருடைய தொழில் ஸ்தானத்திலே சூரியன் என்கின்ற கிரகம் பலம் பெற்றிருக்கிறார்னு சொன்னா இவர் நிர்வாகத்துறையை சார்ந்தவராக இருப்பார். அதாவது ஒரு அரசன் என்கின்ற கோளாக சூரியன் பார்க்கப்படுகிறது. ஒரு அரசியல்வாதியாக பரிமளிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட அவருடைய ஜாதகத்திலே சூரியன் என்கின்ற கிரகமானது பலம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி சூரியன் என்பது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். சூரியன் பலம் பெற்றிருந்தால் அவர் ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜராவாச்சும் இருப்பாரு, அவருக்கு கீழே ஒரு 10 பேராச்சும் வேலை பார்க்குற மாதிரி இருப்பா. இப்படி எல்லோரையும் நிர்வகிக்கின்ற திறனை இந்த சூரியன் என்பது கொடுக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சந்திரன் என்று எடுத்துக்கொண்டால் அது உணவு சம்பந்தப்பட்டது, ஆகாரம்னு சொல்றோம் இல்லையா, சாப்பாடு மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயமாக சந்திரன் என்பது தீர்மானிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்ன்னு வச்சுட்டோம்னா, செவ்வாய் என்று சொன்னாலே அவன் ஒரு பாதுகாவலன் வச்சுக்கலாம். போலீஸ் ஃபோர்ஸ், காவல்துறை அப்படின்னு சொல்றோம், இராணுவத்துறையெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதற்கு செவ்வாய் என்கின்ற கிரகமானது துணை புரிகிறது. அதற்கடுத்தபடியாக புதன் அப்படின்னு சொல்லிட்டாலே புதன்னு சொன்னாலே மார்க்கெட்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்றைய தேதியிலே எல்லாமே மார்க்கெட்டிங்னு போறது இல்லையா? இந்த மார்க்கெட்டிங், வியாபாரம், நுணுக்கம் மற்றும் அக்கௌண்டன்சி, ஆடிட்டிங், கணக்கு வழக்கெல்லாம் சொல்றோம் இல்லையா? இவை அனைத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு இந்த புதன் என்கின்ற கிரகமானது பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம்னா குரு அப்படிங்கிற ஒரு கிரகம். குருன்னு சொன்னாலே நமக்கு தெரியும் டீச்சர் அப்படின்னு சொல்லி. இவர்கள் ஒரு அட்வைசரி தொழிலை செய்து கொண்டிருப்பார்கள், ஒரு ஆலோசகர்களாக இருப்பார்கள். ஒரு அரசனுக்கு எப்படி ஒரு மந்திரி என்பவர் இருக்கிறாரோ அதுபோல மந்திரியினுடைய தொழிலை செய்பவராகவும் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவும் ஆலோசனை சொல்பவர்களாகவும் கற்றுத்தருகின்ற விஷயங்களை செய்பவர்களாகவும் இந்த குரு என்கின்ற கிரகமானது அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த சுக்கிரனானவர் மாயை போன்ற பொருட்களை தோற்றுவிப்பார். மாயையாகட்டும் மற்றும் அந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கலைத்துறை ஆகட்டும், அதுபோல மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஆடம்பர பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, இவைகளின் மேல் அந்த சுக்கிரன் என்கின்ற கிரகமானது தாக்கத்தினை செலுத்துகிறது. கடைசியா பார்த்தோம்னா சனி என்கின்ற கிரகமானது அது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற விஷயத்த சொல்றது. எல்லாவற்றிலையுமே அந்த கடின உழைப்பு, இரும்பு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, இரும்பு இதயம் கொண்டு கடுமையான உழைப்பாளிகள், நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த உழைக்கின்ற அந்த தன்மையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சனி என்கின்ற கிரகம். இப்படி இந்த ஏழுக்குள்ளேயே எல்லாமே அடங்கிடும் தெரியுமா? இதுல வந்து ஒன்னொன்னும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கும். இந்த 7 வகையான விஷயங்களுமே எல்லா துறைகளிலுமே இருக்கும். அது கல்வித்துறையாகட்டும் அல்லது மருத்துவத்துறையாகட்டும் அல்லது நம்ம வந்து ஒரு வணிகத்துறையாகட்டும், எப்படி வேணா எடுத்துக்கலாம். இந்த துறைகள் அனைத்திலுமே இந்த 7 கிரகங்களினுடைய தாக்கம் என்பது இருக்கும். இது அவரவரினுடைய அந்த காலதேச வர்த்தமானத்தை பொறுத்தது. அவர் என்ன படிச்சிருக்கார், அவருக்கு ஏற்றார் போல். ஈவன் தோ பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு பிஇ படிச்சிருப்பார், ஒரு இன்ஜினியரிங் டெக்னாலஜி முடிச்சிருப்பார், இருந்தாலும் அவரால் இன்ஜினியராக வேலை பார்க்காம வங்கியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா அதற்கு அவருடைய ஜாதகத்திலே 10ஆம் பாவத்திலே புதன் மற்றும் சுக்கிரனுடைய காம்பினேஷன் என்பது இருக்கும். வங்கின்னு சொல்லிட்டாலே அங்க வந்து அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது எல்லாமே வந்துடுறது. இது போக பணம் என்கின்ற விஷயம் அந்த இடத்திலே சேர்வதால், நிதி சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை பார்ப்பதால் அவர் என்னதான் பிஇங்கிறத படிச்சிருந்தா கூட அவர் மேற்கொண்டு எம்பிஏங்கிறத ஒன்றை படிச்சுட்டு ஒரு பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்படி அவரவருடைய அந்த ஜீவனஸ்தானத்தை கொண்டு அந்த ஜீவனஸ்தானத்திலே எந்த கிரகமானது இடம் பிடித்திருக்கிறது என்பதை கொண்டு அவர் இந்த துறையில்தான் பரிமளிப்பார் என்கின்ற ஆலோசனையை அவருடைய குடும்ப ஜோதிடரால் நிச்சயமாக சொல்லிவிட முடியும்.
ஈவன் இப்போ நம்ம மருத்துவத்துறை அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு MBBS படிச்சிருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் மேற்கொண்டு எதில் ஸ்பெஷலைசேஷன் பண்ணுவார் அப்படிங்கிறத, அவர் வந்து ஒரு ஆப்தமாலஜி பண்ணுவாரா, கண் சம்பந்தப்பட்ட அந்த துறையிலே அவர் பரிமளிப்பாரா என்பதை அவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன் என்கின்ற கிரகம் தீர்மானிக்கும். அதுக்கு தான் நமக்கு புராண கதையெல்லாம் சொல்லியிருப்பா தெரியுமா? சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு பழுது, வாமன அவதாரம் எடுத்து ஒரு தர்பையால ஒரு கண்ணை குத்திட்டார் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கதையை படிச்சிருப்போம் தெரியுமா? இந்த கதைகளின் மூலமாக சுக்கிரனுக்கும் கண் பார்வை வீக்ஷண்யத்திற்கும் தொடர்பு என்பதை உண்டு என்பதை புரிந்து கொண்டு மருத்துவத்துறையில இருந்தால் கூட அவருக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது இருந்தால் அவரால் ஒரு கண் மருத்துவராக பரிமளிக்க முடியும் என்று நம்மால் தீர்மானமாக சொல்லிவிட முடியும். கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகங்களினுடைய அமைப்பை கொண்டு, அவருடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பினை கொண்டு இவர் இந்த துறையில்தான் பரிமளிப்பார் என்பதை ஒரு ஜோதிடரால் நிச்சயமாக சொல்ல முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.